ஏய் எங்கடா உயிர் சாஸ்திரம்?
யாரு கூட்டுதா? பெண்ணால இருக்குது.
டேய் எங்க வச்சுக்கிறோம்?
ஏய் என்னடா பையன் அந்த டிராவ் வர வர அப்படி விரியுது.
விரியம் என்ன பண்றது? வா. என்ன ஓ நானா போலூர்ல.
டேய் எங்க பேன? எங்க பேன?
பைபாஸ் ரோட்லயே நிறுத்திட்டான் பாரு.
போலூர்ல இறங்கிட்டு தான் பஸ் இல்லாம 3 நேரம் 10:30 வரோம் ஊர் விடுவான்.
என்ன அண்ணா
மேதியாவது இறங்கணும் தான், நான் போக வரணும். இறங்கினா பாரு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு காட்டும்.
பஸ் வரல, நம்ம என்ன பண்ண முடியும்?
அதே கொடுத்தனா. டேய் எங்கடா பேனா?
போலூருங்க பைபாஸ் இல்ல.
டேய் எழுதி கொள்றா.
ஏய் எழுதுகோள் குடுறா, நீ ஒழுங்கா கேளுங்க, அவன் தான் பிடிவாதக்காரனுக்குறான்னு
தெளிவா சொல்லு பண்ண.
டேய் ஒரு டேபிள் இல்ல ஒரு பெஞ்ச் இல்ல, எப்படா
குடுப்பா.
ஐயோ ஏய் யார்
எழுத்து? டேய் குனிடா, உன்னத்தான் குனிடா.
என்ன குனி சொல்லிட்டியா?
அது எடுக்காதடா, வேணாடா. ஹெல்ப் பண்றா, எங்க வீட்டுக்காருக்கு ஹெல்ப் பண்றா.
குனிடா வேலைக்கார பையனே.
நீ குஞ்சு பாரி தெரியும் அந்த கஷ்டம்.
சீ இல்லாத பழக்கத்துல என்ன விடாது.
நீயா முருகூர் ஜூ போடு.
பிள்ளையார் சுழி. டேய் யார் அவன்? இதுவரை இந்த விஜயபுரி நாட்டை எனது அண்ணன் குணசேகரன் அரசாட்சி புரிந்து வந்தார். அதற்கு பிறகு தனசேகராக நான் அரசாட்சி புரிந்து வந்தேன். வருங்காலத்தில் இந்த நாடு, இந்த நகரம், இந்த உப்பு சட்டி.
ஏய் ஏய் யோ என்ன நினைச்சுன்னுக்குறா?
ஏய் குனிடா வேலைக்கார பையலே.
கவுத்தி வச்சுக்கிறா.
டேய் எழுத்து மிஸ் ஆகக்கூடாது,
வா குனி வா, இப்ப தெரியும்.
ஹெல்ப் பண்ற.
நாடு நகரம் அனைத்தும் என் மனைவி மாலதிக்கே உரிமையானது. இதை உரிமை கொண்டாட யாருக்கும் உரிமை என்பது கிடையாது. இது ஏன் முழுமனது எழுதி கொடுத்த உயில் சாஸ்திரம். இப்படிக்கு கையெழுத்த போட்டு.
உன் தலையை மாற போகுது.
ஆமாண்டா, நான் இருக்கும்போது எங்க வீட்டுக்காரர் என் உள்ள கையில வச்சுன்னு தாங்குவேன். அம்மா இந்த ஒரு கிராம எங்க வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும், மாரியாத்தா எங்க பார்த்தா எங்க வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும்,
அடடா, ஒரு பெண்ணா பிறந்தா எந்த அளவுக்கு கணவன் மேல மரியாதை இருக்கணுமா?
எங்க வீட்டுக்காரர் நல்லா இருக்கணுமா.
என் தெய்வண்டி, என் தெய்வண்டி, இப்படிதான் இருக்கணும் பொண்ணா பிறந்தா.
டேய் நீ நல்லா இருக்கணுங்க, அதனால தான் நான் இருக்கேன். டேய் உயில இதுமா ஜாக்கிரதையா பீரோல் வை.
மேல வைக்க கீழே வைக்க.
அடைய பீரோ பெரிய பீரோ மேலே வையடா.
ஏய் துரு பிடிச்சி போடும், அது எலி கடிச்சிடும்.
ஐயோ மறந்துட்ட, கீழே வையடா பையா. ஐயோ மேலே வேணா கீழே வேணா நடுப்புற வைடா.
ஏய் நடுமையில துணி அடிக்க வச்சுக்கிறாடா.
அவ துணி தூக்கிட்டு வச்சுட்டு வரான்.
ஏய்
ஏங்க உள் சான்ஸ் சொன்னுங்க.
டேய் உன்னைத்தாண்டா,
டேய் உன்னைத்தான் நான் கூப்பிடுறா பாடுறா.
யாரு கூட்டது? ஆ கூட்டேனா?
உன்னை அழைக்கவில்லை எப்படி நீ ஓடு.
ஓகே.
டேய் உன்னைத்தாண்டா.
டேய் உன்னைத்தான் நான் வாடா.
வா கூட்டேனா?
டேய் சனினா
ஏய் தேவடியா பேரிட்டு கூப்பிடுறீ.
ஏய்
ஏய் ஏய் ஏன் யாரை கூப்பிடுறது தெரியா?
தேவதைடா தேவதை.
டேய் உன்னைத்தாண்டா தனசேகர், உன்னைத்தாண்டா தனசேகர். டேய் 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 டேய்
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் கத்தரு, அவரை காப்பாத்தணும் கத்தரு.
ஏன் எதுக்கு மூணு சிசி கிடக்குறீங்க? ஏமா எதுக்குமா சிரிக்கிறீங்க? யாரும் சிரிக்கக்கூடாது. ஏன்னா அந்த காலத்து பெண்கள்லாம் இருந்தாங்க, தொட்டு தாலி கட்டி கணவனே கண் கண்ட தெய்வம் மதிச்சாங்க. அவங்களுடைய கணவனுடைய பேரை கூட சொல்ல மாட்டாங்க அந்த காலத்து பெண்கள். இப்பெல்லாம் காலம் மாறி போச்சு. 2024 பிறந்து போச்சு. தாலி கட்டி வீட்டுக்கார வாடான்றாங்க போடான்றாங்க, பேர் சொல்லி கூப்பிடுறாங்க. இதெல்லாம் சகஜம். என் மனைவி என்ன செல்லமா கூப்பிடுறான்.
தொடாதடா அனாதை நாயே, தொடாதடா தொடாதடா.
சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, நெஞ்சு பட்டதடா, மாத்தா எப்ப மாட்டினடா, ஏ மாட்டினடா மாட்டினடா.
மாலதி, உனக்கு என்னடி ஆச்சு?
என்னடா டேய், எனக்கு எதுவுமே ஆகல, நான் நல்லா தான் இருக்கிறேன். நான் யார்? ஒரு பத்தினி பார்த்து கேக்குற கேள்வியோட பையன் அது.
ஏ பத்தினியோ இந்த ஊர்ல எத்தனையோ
நீ யார்?
சீ
என்னுடைய மனைவி ஏழ்மைக்குடியில் பிறந்தவள், தாய் தந்தை இல்லாத அனாதை.
டேய், இன்னொரு முறை என்ன அனாதைன்னு சொல்லாத. அனாதை ஆக போறது நீடா, நானடா அனாதை. டேய், நான் அனாதையா பிறக்கல, என் கூட பிறந்த அண்ணன் இருக்கிறார் பார்க்கிறியா?
அண்ணனுக்கரா?
ஆமாடா.
யாரு உங்க அண்ணன்?
அண்ணா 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 அண்ணா, my brother, my brother, my brother, my brother, brother.
தளபதியாரே, உன்னுடைய தங்கையாவள்.
ஏன் தங்கச்சி தான்?
சதிகர பாவிகளே,
ஏய்,
ஏன்
ஏன் இப்பேற்பட்ட சதி செயலை செய்து விட்டீர்கள்?
இருக்குதுடா காரணம், காரணம் இருக்குது.
நாங்க சதிகாரங்க,
நீங்க நல்லவங்க.
அப்படிதானே? டேய், உன் அண்ணி என்னை பார்த்து என்ன சொன்னா? உனக்கு பெண் பார்க்க போறேன்னு சொன்னாங்க.
பெண்ணுக்கு ஏன் இங்க அங்க அலைய போறீங்க?
என் தங்கச்சி இருக்கா மாலதி
ஒரு வார்த்தை எங்க அண்ணன்
திருமணம் செய்து வைங்க ஒரு வார்த்தை
சொன்ன.
என்னடா தப்பு?
அந்த ஒரு வார்த்தை சொன்னதுக்காக என் தெய்வத்தை பார்த்து வானா வரக்கூடிய போனா போகக்கூடிய காலால் விட கரத்தால் செய்யக்கூடிய கால் செருப்புக்கு சமன் ஒன்னிக்காரி கேட்டாடா.
என்ன ஆனவன்டா அவனுக்கு?
கேட்டாலே
அந்த கேட்ட ஒரு வார்த்தைக்காகவே சொந்த தங்கச்சியா உனக்கு கூட்டி வச்சாண்டா.
சரி
ஐயோ ஐயோ அண்ணா அண்ணா, எமான போதே, எமான போதே அண்ணா, என்ன கூட்டி கொடுத்துருக்க.
மாமா,
ஆனா என்னமாப்பா
தங்கச்சிக்கு அவமானமா இல்லையா?
அது தவறான எண்ணம் கிடையாது.
எப்படின்னா தவறான வார்த்தை இல்லையா?
அவன் சொல்வது தவறான வார்த்தை கிடையாது. கூட்டி கொடுப்பது குருகடாச்சம்.
காட்டி கொடுப்பது கடவுள் சித்தமா.
எப்படின்னா எப்படி
அன்று பாரத போர் நடக்க வேண்டும் என்பதற்காக அர்ஜுனுக்கு சுபத்திரை கூட்டி கொடுத்தா அந்த மாயக்கண்ணன் என்னை அவமானப்படுத்தின அந்த நாட்டை அடைய வேண்டும் என்பதற்காக
கண்ணு
இன்று உன்னை கூட்டி வச்சா இந்த என்னடா?
அப்ப கூட்டி கொடுக்கறது நல்ல வேலைன்னு
நல்லது.
குருகடாச்சம் காட்டி. டேய்
அப்ப நான் உன் தங்கச்சி 2 நாள் எனக்கு கூட்டி வையா.
எவ்வளவு
எவ்வளோ வேணும்?
ஏ எவ்வளோ வச்சுக்கிற?
ஏ உனக்கு எவ்வளோ வேணும்? முக்கால கொடுத்தியா?
ஏய்,
யாருக்கா?
அப்புறம் என்ன கேக்குறா?
ஒரு அமாவாசைக்கு ஒரு பௌர்ணமிக்கு இருக்குதா?
ஏய் பௌர்ணமி கிட்ட பாத்திமா அது.
ஏய் போடா பல.
ஏ சேப்பா,
ஏய், என்னை பார்த்து வாயில வரக்கூடிய போன கால் செருப்புக்கு சமன் சொன்னா. அன்று வச்சதான் உன் குடும்பத்தை பிரிக்கிறேன்னு. இன்னைக்கு உன் குடும்பத்தை பிரிச்சாச்சு.
ஒரு நாள் படிச்சு எழுதி வாங்கியாச்சு.
டேய், போட்டுங்கிற ஆடை ஆபரணம் எனக்கு
இனி நாட்டு
ஏய் போட்டுக்கிற
சொந்தம். நான் நாட்டு, டேய், நாட்டுல இருக்கணும், நாட்டை விட்டு போறே இல்லடா.
நாட்டு
போக முடியாது,
ஏய் ஏய் ஏய்
போக
போக முடியாது.
அந்த பனியில தள்ளிட்டு உள்ள
முடியாதா? ஆடை எனக்கு சொந்தடா, நாட்டை விட்டு போயிடுறா.
நீங்க எங்கள் குலக்குடும்பத்தை போக முடியாது.
ஓடி போடா அனாதை நாயே. நாட்டை விட்டு
விட்டு நடடா.
கடவுள் ஏன் கல்லானார், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
ஏய்
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
கடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோவித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான்.
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், கோபித்துக் கொண்டவன் உண்மை இழந்தான்.
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோவித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன்
பொன்னை இழந்தான்.
இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான்.
எல்லோர்க்கும் அவன் தன்னை இழந்தான்.
என் தலைமையில வையா. அம்மா ராமர் ராமர் பாதுகாத்து என் தலைமையில வை.
சீக்கிரம் கொண்டு வாடா.
உன் வார்த்தையை கேட்டு தாய் தந்திர விளங்கக்கூடிய அண்ணனை எடுத்து நாட்டை விட்டு குறைத்திய பாவியாகி விட்டது.
ஒரு மனுஷனா பிறந்தா முக்கியமானவங்க 4 பேருடா.
மாதா பிதா குரு தெய்வம்னு பிறந்த உடனே தாய் தந்தை வாயில போடுங்க.
சொல்லுவாங்க.
போடுவேன்.
கத்துக்கின ஆசானி அடிச்சு துரத்திட்ட. ஆசானிக்கு ஆசானாக குருவுக்கு குருவாக இருந்த கடவுளுக்கு கடவுளாக இருந்த
உன் அண்ணி உன் அண்ணன் எப்பேற்பட்டவங்க, நல்லவங்கடா.
ஆனா உன் அண்ணி பேசுற வார்த்தை பெண்ணுக்கு ஆணவம் இருக்கக்கூடாது, ஆணவம் இருந்தாலும் மாபெரும் சபையில் அந்த ஆணவத்தை
அதனமான வார்த்தை. கூடாது, காட்டக்கூடாது.
நோ சும்மா பேசாத, அவனை பேச விடாதண்ணா.
புரியுதா? கொடு.
ஏ கொண்டடா.
நான் கொல்லி செடி
என்னடா யாருடா பால் எடுத்து போற?
கொல்லி செடி தீக்காரா.
இல்ல யாரோ வச்சுக்கிறான், பூவெல்லாம் சுத்தி வச்சுக்கிறான்.
நீர் மோர் எடுத்து போறேன்னா பால் எடுத்து போறேன்னு. டேய்
அதுக்காக கொல்லி செடி எடுத்துட்டு வருவா.
திடீர்னு நீ செத்துட்டேன்னா பானை யார் ஓடிது? நான் தானே கொல்லி
ஏன்
நான் எட்டு
போடணும்.
சாவனா?
பாருங்க.
நீ செத்துட்டா
டேய்
ஏய்
நான் தானே கொல்லி செட்டி ஓடுவேன்னா என்ன?
ஏன்டா ஏன் எங்க அண்ணனுக்கு நான் இருக்கு, நீ நட வேலைக்கார நாயே.
ஏய் தேவடியா பொம்பளைங்க யாருன்னா ஓடிப்பாங்க அது மாதிரியா?
எந்த
என்ன இல்லை பேர
பொம்பளை ஆம்பளை டேய்.
ஏன் நீ?
தேவடியால தேவடியான்னு தான் சொல்ல முடியும்.
ஏய்
உன் காது செவிட்டு காது.
என்ன
நான் தேவதைன்ற அங்கிருந்து வர்றதுக்குள்ள எக்கோ உள்ள பாயுது இல்ல, தேவடியான்னு வந்துட்டான்.
பாயடா பாயம் கொடு
ஆ
ஏய் கொடு அவனுக்கு.
கொடு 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 கொடு.
யாருக்கிட்ட கொடுட்டா?
எடுக்கவே நானா?
நீ பின்னாடி நில்லு. ஆ அம்மா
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 தாயே,
தாயே,
தாயே
ரெண்டு கண்ணு தெரியாதவம்மா, தர்மம்
ரெண்டு கண்ணு தெரியாத தாயே,
அம்மா
தாயே, கை கால்
தர்ம
அம்மா
இல்லாதவம்மா,
ஐயா.
கை கால் இல்லாதம்மா.
போலூர் பஸ் ஸ்டாண்டா ரெண்டு பேரும் போய் வந்துருவோம்.
யாருன்னா ஏன் ஒரு 10 ரூபா போறீங்க ஏங்கண்ணா?
டேய்
அம்மா நேரம் ஏங்க வாடா, ஏய் ஏங்க வாடா, வாங்க.
ஏண்டா ஓடு யார் கையில கொடுக்குற?
நான் பிச்சைக்கார நாயா? நாங்க பிச்சைக்கார நாயடா?
நான் சூப்பரா சொல்றேன். அண்ணா அச்சுங்க அடப்ப வேற ஒன்றும் பண்ண மாட்டேன்.
ஏறா ஏறா.
திரு ஓடுக்காக பிறந்தவன் அந்த ஓடு கல்ற. எடுறா பிச்சை பையன், எடுறா எடுறா எடுறா.
வரலாம். நீ ஒழுங்கா இருக்கணும், உனக்கு தேவை நீ எடுத்துட்டு வரணும். இப்படி இனி இவன் இந்த நாட்டுல இருக்க கூடாது.
அண்ணா இருக்க விட மாட்டேன்.
அடித்து துரத்து, எங்கேயாவது ஓடட்டும்.
அவன் இருக்கவே மாட்டான்.
அனாத நாயே வாட.
நான் பாத்துக்கிறேன்.
டேய் டேய் ஜோடியா பையா, டேய் டேய் யாரா ஒரு தாய்க்கு தாயாக இருந்து ஒரு தந்தைக்கு தந்தையாக இருந்து உன்னை எப்பெல்லாம் வளர்த்து ஒரு ஆளாக்கி நல்லது கெட்டது செஞ்சு வச்சு உன்னை அயல் நாட்டுன்னு படிக்க வச்சா எங்கடா வரும் உங்களுக்கெல்லாம்? படிச்சுட்டு வந்த ஆணவம் எங்கேருந்து வரும் உங்களுக்குலாம்? படிச்சுட்டு வந்த ஆணவம் வருமா? ஆணவமா உங்க அம்மால ஆணவம் ஆணவம் வரும், ஆணவம் வரும். ஒரு அப்பா அம்மா தெரியாது, ஒரு அண்ணா அண்ணி கண்ணுக்கு தெரியாதுடா உங்களுக்கெல்லாம் எங்கிருந்து வரும் படிச்சுட்டு வந்து ஆணவம்? ஆணவம் வரும்டா உங்களுக்கு. இதுல வேற பாரு, டேய் நான் அண்ணன்டா, இந்நாட்டு நான் மன்னன்டா சொல்லுவா சொல்லுவா. மைதுனா மைதுனா அடிக்காத மைதுனா, நான் தாய் அல்லவா? நீ தாய் இல்லடி, என் வீட்டு நாயின்னு நாயின்னு சொல்லுவா. தேடி தேடி அலைந்தாலும் மீண்டும் அமர முடியாத சிம்மாசனம் தாயின் கருவறை.
சபாஷ், நான் சொல்லி கொடுத்த மாதிரி போடுறவன.
அப்படியே அவங்கள்ட்ட தெய்வத்தை உங்களெல்லாம் அடிக்கிறது எங்கிருந்து மனசு வரும் உங்களுக்கு? இன்னைக்கு நம்மளை படிச்சது அந்த உண்மையான சாமின்றாங்க. ஆனா உண்மையான சாமி யார் தெரியுமா?
யாரு?
நம்ம அப்பனும் ஆத்தாலும் தான்.
அப்படியா?
ஐயோ எம்மா நீங்கெல்லாம் போயிட்டீங்களே அப்படின்னு உட்காந்து அழுகிறத விட அவங்கள இருக்கும் போது பொக்கிஷமா பாத்துக்கிறது ஒரு ஒரு பெற்ற புள்ளியோட கடமை.
பெற்ற பிள்ளையோட கடமை தான்.
நீ பாத்துக்க அந்த மாதிரியா?
பார்க்கல, தவறுதான்.
தெத்து தானடா உங்களுக்கு தெத்து இல்ல? இதுல ஏன் தொடிக்கிறா? அச்சா தொடிக்கூடாது, அச்சா தொடிக்கூடாது, தொடிக்கவே கூடாது. இன்னைக்கு நம்ம வாய் டேய் உனக்கு அந்த கோழிக்கறி தான், எனக்கு அந்த கோழிக்கறி தானே, உனக்கு மட்டும் ஆட்டுக்கறி ஆக்கி போடல.
நீ நானும் ஒன்னாடா.
என்ன நம்ம வாழ்க்கைன்றது ஒரு லப்பர் பந்து போலதான், செவுத்துல அடிச்சு பாரு ரிட்டன் நம்ம கிட்ட தான் வரும். அந்த மாதிரி தான் உன் வாழ்க்கையிலும் சரி. நீ ஆரம்பத்தில் என்ன நான் பண்ண, இப்போ எந்த நிலைமையில் நிற்கிற தெரியுதா?
தண்ணியில் அடிச்சா
இது உனக்கு ஓணுமா ஓணுமானாச்சே? அவன் குடும்ப விஷயம் எங்கன்னா போட்டோம். நான் என்ன தப்பு பண்ணேன் சொல்லு? ஓய்க ஒரு வார்த்தை சொன்னதுக்கு என்ன நிக்க வச்சு எப்படி அடிச்சா? எப்படி அடிச்சா? ஏய் தொடைக்காத, நான் தொச்சுனா நான் தொச்சுனா தொடிக்கூடாது, அச்சா தொடிக்கவே கூடாது. இதுல வேற ஒரு நட ஒண்ணு நான் பாரு கொஞ்ச நேரத்துல அது. நான் therukoothu ஆடல இங்க. அது 12 மணிக்கு நான் பாரு.
டேய், அவங்களுக்கு பழக்கண்டா. நம்ம நாடகம்ன்ற ஆசிரியர் இவரெல்லாம் முதல்ல திருக்குறத்துல இருந்து வந்தவங்க தான். அதுக்கப்புறம் தான் டிராமாவுக்கு வந்தாங்க.
அதுதான் அந்த பாவம் நடுவில் வருது இல்ல.
அவங்க therukoothu வாசிக்க தெரியும், டிராமாவுக்கும் வாசிக்க தெரியும்.
இப்ப நான் 12 மணிக்கு நான் பாரு, அந்த மாதிரி வாசி, அந்த மாதிரி தெரியாப்பா. நந்தி யாருன்னா கால் கால் எங்கடா உங்களுக்கு கால் வருது நடக்கிறதுக்கு? எங்க வரும் காலு? ஏமா
<laughs>
எனக்கு பிடிக்காது, தொட்டா எனக்கு பிடிக்காது, சரியா? இதுக்கெல்லாம் இல்ல இல்ல அவனை சொல்லி தப்பு கிடையாது. இதுக்கெல்லாம் காரணம் ஒரே ஒரு தேவடியா கையா இருக்காங்க. தேவடியா தான் குடும்பத்தை கெடுக்கிறதுக்குன்னே வதங்கிடி.
கண்ணு தெரியாத பாவி, அவன் அடிக்கிற என்ன அடிக்கிற?
ஐசோ சாரி.
அம்மா ஜஸ்ட் மிஸ் டப்பா.
சரி விடு விடு, உனக்கு ஆயில்மெண்ட் நான் ஊத்துற கம்முன்னு
ஏய் யார் காயல் மட்டே?
எப்படி பாக்குறேன் பாரு. ஆரம்பத்துல என்னென்ன பண்ணாமா, இப்ப எந்த நிலைமையில நிக்கிறேன் பாரு.
கம்பீரமா நின்னா
பிச்சைக்கார பையன்.
நம்ம நம்ம மாலதி நினைச்ச எதையும் சாதிப்பேன். எனக்கு ஏமாத்துடா டேய்.
அதானே எத்தனை பேர் அம்மா பார்த்துருக்கு, எத்தனை பேர்.
நான் கண்விழியால் என்னடா?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அது டைமிங்கில் வந்துட்டான்.
ஏய் நான் கடை கண் பார்த்தாலே போதும், இந்த ஊரே என் பின்னாலதான். இவன் எனக்கு ஏமாத்துடா.
7.5 இன்ச்சு பிளாட் இது.
நாட்டுல இருக்கவே கூடாது. ஏய் வாய் மூடு. என் நாட்டு மக்களே,
ஏய் அது ஓட்டா கேட்டுக்கிறேங்க, ஒரு கம்பீரமா சொல்லு.
என் நாட்டு மக்களே, இந்த அனாதைக்காக பருந்தி பார்க்காதீங்க, பாசத்தை காட்டாதீங்க.
அது
பருந்தி பார்த்து 1 2 5 10 மீறி போட்டீங்கன்னா காலையில இந்த ஊருக்கு டைம் பாம், ஆட்டோ பாம்.
லேட்டா வச்சிரும். அது புஷ்பானமா போடும். உலாம் குசு பாம்பு தான் குடும்ப காலி.
எங்கடா இருக்கிற அவங்க எந்த உலகத்துல இருக்கிற?
ஒருத்தர் ரெண்டு மூணுல உட்காந்துக்கிறாங்க, ஒருத்தர் அந்த மூணுல இருக்கிறாங்க.
ஏய் நாட்டை விட்டு நாட்டுல இருக்க கூடாது, நாட்டை விட்டு போடா.
டப டப டபான்னு வரும்.
வினை விதத்தவன் வினையா இருப்பான், திணை விதத்தவன் திணையா இருப்பான் உரைத்திருக்கிறான் ஆன்றோர்கள். முற்பகல் செய்யும் பிற்பகல்
ஏண்டா எங்கடா இவனை இட்டு போற? எத்தக்காரிக்கு போறவன்?
தெரியல, அசிக்காரிங்க போறான்.
இருவதிலே தாய் தந்தை போல் இவனை எடுத்து வளர்த்த என் அண்ணனை அடித்து நாட்டை விட்டு துரத்திய பாவி ஐயா.
ஏய் பேசாதடா டேய்.
உலக மக்களுக்கெல்லாம் நான் ஒரு எடுத்துக்காட்டு. இந்த பாவி பொழுது உலகத்தில் யாரும் வாழாதில்லை ஐயா.
ஏய் நோட் பண்ணி, யாரும் போடக்கூடாது, நோட் பண்ணி.
இந்த பாவி செய்த தவறை மன்னித்து இந்த பாவியை பசியை போக்குங்கள் ஐயா.
பசியில சாவணும்.
உலகத்தில்
களையாதோ
உள்ளத்தின் ஏக்கம் துளையாதோ, உழைப்பவர் வாழ்க்கை
தொலையாதோ. நான் பாத்துறேன், நான் பாத்துறேன்.
மலராதோ.
ஒரு நாள் பொழுதும் புலராதோ.
ஏய் மேடம் மேடம் என்ன போட்டு போற?
கால் மேல ஓடுமா.
மேல் பிறக்க வைத்தாய்,
கையமுங்கடா, கையமுங்கடா. நல்லா அமுங்குற கை.
தரைமேல் பிறக்க வைத்தாய்.
கட்டிய மனைவி கொடுத்தவர் அங்கே.
கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுத்தவர் அங்கே.
அலைகடல் மேலே அலையாய் அலைந்து உயிரை கொடுப்பவர்
எங்கே?
வெள்ளி நிலாவும் விளக்காயெரியும் கடல்தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவே விளக்காயெரியும் கடல்தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவும் விளக்காயெரியும் கடல்தான் எங்கள் வீடு.
தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை.
வாழ்க்கை இதுதான்டா.
தரைமேல் பிறக்க வைத்தார், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தார்.
கடல் நீர் நடுவே பயணங்கள் போனால் குடிநீர் தருபவர் யாரோ?
கடல் நீ நடுவே பயணம் போன குடிநீ தருபவன் யாரோ?
தனியாய் வந்தோம் துணிவை தவிர துணையாய் வருபவர் யாரோ?
யாரோ? ஓ,
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு ஜான் வயிற்றை வளர்ப்பவன் இல்லை, ஊரார் நினைப்பது
நினைப்பது சுலபம், ஊரார் நினைப்பது சுலபம்.
தரைமேல் பிறக்க வைத்தாய், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தாய். தரைமேல் இருக்க வைத்தாய், பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தாய்.
அங்க போனா இங்க தானே வரும்.
தரைமேல் பிறக்க வைத்தாய்.
என்னடா?
அது நினைக்கும் போது சிரிப்பா தம்மாக்குது எனக்கு.
ஆமாண்டா, அவன் வாழ்க்கையே சிரிப்பா போச்சுடா.
என்ன பண்றது?
டேய், நீ என்பது ஓர் எழுத்து, நான் என்பது ஈர் எழுத்து, காதல் என்பது மூன்று எழுத்து.
பலே பலே, சூப்பர். மூன்று எழுத்து.
என் பின்னால் வந்தது உன் தலையெழுத்துறா அண்ணா நாயே. இனிமே இந்த நாட்டுல இருக்கவே கூடாது.
இந்த நாட்டில் அவன் இருந்தான்னு வச்சுக்க, சாவடிச்சிடுறோம் நான்.
கண் பார்வையிலே சாகடிச்சிடுவேன். இவன் யூஸ் பண்றான் கிளாஸ்ரா, யூஸ் பண்ண இதாட இவன் தேவையில்லை.
ஆமா, குடிச்சுமா தூக்கி போட்டு போயினாரு ரெண்டுச்சா. ஆமா, நீ கலை விட நான் வச்சுக்கிறேன் ஒன்று.
டேய், சின்ன பாதுகாப்பு மெய்காப்பாளர் நீதான்.
இனிமே கூட இருந்து எல்லாம் பார்த்து அதுதான் சொல்கிறேன்.
ஏய், சின்ன வயசுல இருந்து மாலதிக்கு பிடிவாத குணம் இருக்கு.
மேக்கப் ஆளர் நான்
சத்தே இல்லாதங்கிட்ட கூட வாழ்வேன்.
சொத்து இல்லாதவங்கிட்ட
I don't care. இவன் எனக்கு தேவையே கிடையாது.
கிடையாது.
காத்து வரும்போது தூத்திக்கணும்.
அதானே முடியாது.
காத்து நின்று போனா தூத்த முடியுமா? இவனை யூஸ் பண்ண தூக்கி எறிஞ்சிட்டேன்.
அதானே.
இவன்கிட்ட ஒண்ணுமே இல்லை. இவன் ரத்தம் சுண்டி போச்சு, இவன் முட்டியோ தேஞ்சு போச்சு. இனிமே இவன் என்ன பண்ண போறான் என்கிட்ட?
அடி பாவி சதிகாரி.
ஏய், இனிமே பேசாத, பேசாத, பேச ரூல்ஸ் இல்ல, பேசாத.
இல்லை என்ன பேசிக்கிறேன்னு தெரியலம்மா. அதுக்கு ஒரு டைலாக் ஒரு சொல்லி அனுப்பம்மா அவனை.
டேய், கோவிலுக்கு போனா அர்ச்சனை.
அச்சனா
இனிமே இந்த மாலதி பார்த்தாலே உனக்கு பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை.
ஆமா, நான் ஒன்று சொல்லிக்கிறேம்மா.
செப்புடா,
ஏய், நேற்றுக்கு சாப்பாடு சொல்கிற போய்.
தெலுங்குல சொல்றான்னு.
ஆ தெலுங்குலா சொல்லிட்டேன்.
செப்பு செப்பு பாபு செப்புடா.
இந்த ஊர்ல இருக்கிறான் வேலு,
கண்ணுக்கு முன்னாடி உக்காந்துக்கிறான் வேலு.
அதோட வாய முறியம்
மண்டிய நாளாக்கிடுவேன். ஏய், நாட்டுல இருக்க பாப்பா போடாத அவனுக்கு பாப்பா.
போட்டாங்க. தூங்கி வச்சு அதுக்குள்ள போடு. யாரு நம்மளுக்கு தேவை இதெல்லாம்? என்னம்மா?
ஏய், இந்த நாட்டுல இருக்கவே கூடாது.
ஏய் ஏய் போடுறேன் போடுறேன்.
I see you. Get up, get up, go, go man, go. வட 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 வட.
ஆ
மனசு சந்தோஷமா இருக்குடா.
ஓ, அந்த இடுப்பு என் மொண்டாட்டிட்டு மாரியே இருக்குதா?
ஏய், என்னமே
மாதிரி கை இப்படி கீழே விடுமா, தூக்காத.
ஏண்டா விவஸ்தே இல்லையா? மேல் வெறுப்பு கீழ் வெறுப்புன்னு
ஏய், மற்ற எல்லா வரப்பும் தான் மோய போகுது. வாடி இப்படி எல்லாருமே மேல் வரப்பண்ண கீழே வரப்பண்ண.
நண்டு காலத்தை நான் என்னடா சரி, அதை விடுறா.
என்ன
மனசு சந்தோஷமா இருக்குது. இந்த சந்தோஷத்தை நீ என்ன தவற விடக்கூடாது.
என்ன
எங்கன்னா போலண்டா.
ஏரியா போகலாம், சௌகரியமா இருக்கும். குளு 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 மழை பெஞ்சதுக்கும் எதை மாதிரி நம்மளுக்கு.
ஏன் ஏறி கூப்பிடுற? நண்டு கால் போற மாதிரி காலை புட்டு போடுவேன்.
ஏய், நீ தண்ணி சொன்ன எங்கன்னா போலாமான்னு.
தானினே அந்த 21 காலை புட்டுருவேன்.
அப்பனா சரி, அப்பனா விடு. ஊட்டி கொடைக்கானல்.
ஏய், ஐயோ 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 ஐயோ, என் மனசுல இருக்கிறத நீ அப்படியே சொன்ன பத்தியா உனக்கு இருக்குதுடா.
என்ன அதுக்கு தான் பக்கத்துல படுக்கிறது கிடையாது. பார்த்து இல்லை நீ இருக்குது.
எதுக்குடா? ஏய், மூளை தான் இருக்குதுன்னு வேற என்ன இருக்குதுண்ணா?
நானும் மூணு மூளை தாண்டி சொன்னேன்.
கன்றாவி, நீ நான் ஊட்டிக்கு போறோம், சந்தோஷமா இருக்கணும்.
ஜாலியா போறோம், ரூம் போடுறோம், போ.
புறப்பட ஊட்டி.
நானும் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்ட வேணுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்ட வேணுமா? தர்மத்தாயின் பிள்ளைகள் தாயின் தன்னை மறைப்பதா? உண்மை தன்னை உண்மையாக்கி தலைகுனிய வைப்பதா?
தலைகுனிய வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும். சிரிப்பு ஆனவர் சிரிப்பு.
பகிர் வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறு அறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
பயிர் வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறு அறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
மிருக ஜாதி.
மனித என்ற போர்வையே மிருக வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே,
ஏட்டிலே
எழுதி வைப்பார் ஏட்டிலே.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும். சிரிப்பு ஆனவர் சிரிப்பு.
தோட்டம் காக்கப்பட்ட வேலி பயிரை தின்பதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா?
தோட்டக்காக்க போட்ட வேலை பயிர் தின்பதா? கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா?
தோட்டம் காக்கப்பட்ட வேலி பயிரை தின்பதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா? நான் ஒரு கை பார்க்கிறேன், நேர வரும் கேட்கிறேன், பூனை எல்லாம் புலிதான் என்று போக போக காட்டுகிறேன்.
போக போக காட்டுகிறேன். இங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும். சிரிப்பு ஆனவர் சிரிப்பு.
வணக்கம். அன்றும் இன்றும் என்றும் தோன்றும் தமிழரின் புகழ் மாண்பு கிடந்த நாடே இந்த நாடு. சேர சோழர் பாண்டியர் ஆண்ட அருந்தமிழ் நாடு இந்த நாடு. முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, மயிலுக்காக போர்வை தான் பேகன், புறாவிற்காக தசி தந்தான் சிபி சக்கரவர்த்தி. இப்படியெல்லாம் பாரி போல் வாரி வளல்க பிறந்த இது தாய்த்திரு நாட்டிலே ஓர் பகுதியாக விளங்கக்கூடிய விஜயபுரி நாடு. விஜயபுரி நாட்டிலே ஏழ்மையான குடும்பத்தின் மகனாக பிறந்து விஜயன் என்ற பெயர் கொண்டு சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். சென்று என்னுடைய தாயை காண வேண்டுமே.